Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்திருந்தோம். நிறைய நிறைய பேரு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருந்தீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? 117 நாட்கள் வக்ரமா இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருந்தா இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப நிவர்த்தி ஆறானா குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தி ஆறாங்க. பாத்துங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் பார்க்கிற இடமே பொன்னா போகும். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. ஏன்னா குரு இருக்கையிலே சுபகிரகம்னா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன பேசலன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. எதுலேயுமே லாபமான ராசி எந்த ராசியை சொல்லணும்? கும்பராசியை சொல்லணும். எதுலையுமே பாருங்க, ஒரு லாபத்தை நோக்கி கும்பராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லாபகரமான ராசி இந்த ராசியை சொல்றாங்க கும்பராசியை பொறுத்தவரை. வருமானம், இன்கம் இது எல்லாமே சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா அந்த கும்பராசி தான். வருமானத்தை பத்தி ரொம்ப எதுலையுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கும்பராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை இது எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தான். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாரு. அந்த வேலையை ஃபாஸ்டா முடிச்சுட்டு தான் அந்த வேலையை மற்ற வேலையை தொடுவார். அது அப்படிப்பட்ட குணம் கும்பராசிகிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகம் உங்களை தேடி, இதை தான் பார்க்க போறோம். பொதுவாக ராசி நீங்க கும்ப ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்தை எல்லாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அதாவது சூரிய உதயத்தை மையமா வச்சு நம்ம ஒரு நேரத்தை பிறந்திருக்கும் போது நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, இந்த கிரகம் யோகமா வருது, இந்த கிரகம் பலவீனமா வருது, இந்த வருஷத்துல நீங்க கவனமா இருக்கணும், இந்த வருஷத்துல உங்களுக்கு யோகம் இருக்கு. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தான் சொல்லுவாங்க. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோவிலும் நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்க, Amman Arul TV பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுக்க ஒரு கரெக்டான ஒரு பலனை, துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த கும்பத்துக்கு பாருங்க, பொதுவா குருனா எத்தனா வீட்டு அதிபதி? குருதான் வருமானத்தை காட்டக்கூடிய அதிபதி. உங்களுக்கு இவர்தான் வருமானத்தை முடிவு பண்ணுவார். இடம், பூமி, வருமானம், இது எல்லாமே உங்களுடைய பேச்சு திறமை எல்லாமே இந்த குரு தான். அப்ப ஜாதகத்துல குரு எப்படி இருக்கணும்? உங்களுக்கு நல்லா இருக்கணும். அடுத்து லாபம், நம்ம கிடைக்கக்கூடிய லாபங்கள், காசு பணம் கிடையாது, மரியாதை சொல்றேன். உங்க ஆசைகள், படிப்புகள், கல்விகள், ப்ரமோஷன்கள், எதிர்பாராத ஒரு உயர் பதவிகள், இது எல்லாமே இந்த 11ஆம் ஒரு மனிதனுக்கு 11ஆம் மட்டும் எல்லா கிரகம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாமே இவர் தேடி போனோம், இவர் தேடி எல்லாம் வரும். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு. அப்படிப்பட்ட குரு எங்க உங்களுக்கு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவது மிக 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 நல்ல ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா எதிர்பார்க்காத நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது வந்து மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ளதான் நீங்க பலனை எடுத்துக்கணும். மே 14க்குள்ள என்ன வேணா நடக்கலாம், உங்களுக்கு எதிர்பார்த்த யோகம் நடக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் கும்பராசி. ஏன்னா சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இப்ப ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தியானா என்ன ஆகும்? எதிர்பார்க்காத ஒரு யோகம் வரும், அவ்வளவுதான். ஏன்னா இவங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. அப்ப ஜென்ம சனி என்ன பண்ணும்? ஒரு சில பேருக்கு சனி பகவான் சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படிம்பாங்கல்ல. இப்ப சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏழரை சனியில தான் நிறைய பேருக்கு நல்ல யோகமே அடைஞ்சிருக்காங்க. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருந்திருக்கு. கேட்டா சொல்லுவாங்களே கும்பராசிக்காரங்க, ஆமா நான் ஏழரை சனி நல்லா இருந்தேன், வருமானம் எனக்கு நல்லா இருந்துச்சு, விரைய சனி நல்லா இருந்துச்சு, இப்ப ஜென்ம சனி எனக்கு நல்லா இருக்குது, திருமணம் நடந்துச்சு, திருமண வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. இதே ஜாதகத்துல சனி பகவான் முடங்கியிருந்தா என்ன பண்ணாகும்? தடப்படும், எடுத்த காரியம் எல்லாம் தடப்படும். கேட்டா சொல்லுவாங்களே, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் எனக்கு ரொம்ப சரியில்லைங்க, வருமானம் பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சியை கொடுத்துட்டார், சனி பகவான் வந்தாரு எனக்கு சுத்தர ஒரு டவுன் பண்ணிட்டார் அப்படிம்பாங்க.
அதுவும் இந்த ஜூன் ஜூலைல இருந்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கும்பராசிக்காரங்கன்னா. வருமானம், இன்கம், வேலையில வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, எதிர்பார்க்காம ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா ஒரே வேலையில இருந்தேன், அந்த வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, நான் வேலை உத்தியோகம் சரியா அமையல, உடம்பு சார்ந்த பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே ஒரு சோம்பேறியா இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மந்தமான தன்மையை நான் பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் ஏமாந்துட்டு கொடுத்த காசை வாங்க முடியல. ஒரு இடத்துல பெருகொண்ட பணத்தை கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. அது மாதிரிதான் நிறைய பேர் பார்த்துட்டாங்க. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சரியா அமையல நிறைய பேருக்கு. கும்பராசி கேட்டா சொல்லுவாங்க. அவங்க தடைகளும் பார்த்தது கும்பம் தான். நான் சொல்லிக்கிட்டே போவேன், நிறைய விஷயத்த கும்பராசிக்கு சொல்லலாம். அவ்வளவு பிரச்சனையை பார்த்தாங்க. இனிமே இது தொடருமா? படிப்பு கல்வியும் பாருங்க, ரொம்ப மந்தமான தன்மை, இனிமே தொடராது. இனிமே சனியும் வக்கரம், குருவும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், ரெண்டுமே வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, என்ன ஆகும்? பயங்கரமான யோகம் கும்பராசி நோக்கி வரும். இப்ப பொருளாதார வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். வெளியில வருமானம் சூப்பரா நடக்கும். நிறைய பேருக்கு வருமானம் குறையாது. குரு வக்கர நிவர்த்தி எங்க 4ஆம் இடத்துல ஆகிறாரா? அப்ப நீங்க வெளியூர் மூலமா காசு பணம் வரலாம், வெளிநாடு மூலமா காசு பணம் வரலாம், வெளி பழக்க வழக்கம் மூலமா காசு பணம் வரலாம். அப்ப ஏதாச்சும் ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கலாம், நகை வாங்கலாம், பணம் வாங்கலாம், பணம் சார்ந்த விஷயம் வரலாம். இது எல்லாமே சாதகமா இருக்கு கும்பராசிக்கு. நான் என்ன சொல்லுவேன், பொருளாதார தடையே சொல்ல மாட்டேன். எதிர்பார்க்காத அளவுக்கு அசுர வளர்ச்சி உங்களை தேடி. கும்பத்தை பொறுத்தவரை இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும், லாபம் சூப்பரா இருக்கும், எதிர்பார்த்த ஒரு கமிஷன் தொழிலா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. இப்ப வருமானம் குறை இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நாள் தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. மே 14க்குள்ள நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப இடம் வாங்குறது, வாங்க போறீங்களா, வாங்கிட்டீங்களா? கும்பராசி இடம் சொல்லுவாங்களே, ஆமா நான் வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், நான் இடத்த ஷிஃப்ட் பண்ண போறேன், நான் வீடை மாத்த போறேன், இப்படி என் மைண்ட்ல எனக்கு தாட் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் பண்ணலாமா, ஜனவரி மாசத்து வரைக்கும் அப்புறம் பண்ணலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட் வந்திருக்குமே. கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். வீடு இடம் மாற்றம், பூமி மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஓடுது பாத்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிடும். பயப்பட வேணாம். எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் சரி, குரு பகவான் நல்லா யோகத்துல உங்க ஜாதகம் இருந்துட்டாருன்னா இப்ப வழக்கு பிரச்சனை முடிச்சிருவார். ஏன்னா 8ஆம் இடத்தை அவர் பாக்குறாருங்க, 5ஆம் பார்வையாக, அவர் பார்வைக்கு தாங்க பலனு. அப்ப கண்டிப்பாக வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அம்மாவுடைய உடம்பு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல சொல்றேன், நிறைய பிரச்சனை ஓடாம இருக்காது. இதெல்லாம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு நீங்க பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் இருக்காது. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமாக நல்ல வேலை, ப்ரமோஷனா வேலை, அனுகூலமான வேலை உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்குங்கிறேன்னா, இனிமே குரு பார்த்துட்டாரு, அது சனி பகவானும் பாருங்க, நல்லா வக்ர நிவர்த்தி, ரெண்டுமே வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க. பிடிச்ச மாதிரி ப்ரொமோஷன் மாதிரி நல்ல ஒரு அனுகூலமான ஒரு வேலை உங்களை தேடி வருது, பாத்துங்க. என்னை பொறுத்தவரை கும்பராசி.
வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணும் வெளிநாட்டுலனா கண்டிப்பா மாறுவீங்க. அதுக்கான அமைப்பெல்லாம் நிறைய இருக்குது. சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எழுத்துக்கணி சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவர் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல டைம் இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. கும்பராசியை பொறுத்தவரை மாணவ மாணவி எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நிறைய அரசாங்க வேலையா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. சனியுடைய பார்வை இப்பதான் நல்லா படுது. நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் நல்ல அனுகூலமே உங்களுக்கு வந்திருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கும்பராசிக்காரங்க, அதனால சொல்றேன். அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா தொழில் பண்ணுங்க. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களை தேடி வரும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, விபரீத ராஜயோக பாதையை நோக்கி போறீங்க. அப்ப கண்டிப்பா நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது, எந்த காரியம் எடுத்தாலும் சரி. அப்ப தடைகள் கிடையாது கும்பத்துக்கு. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். கும்பராசிக்கு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, இது எல்லாமே நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி நிறைய கேட்கறாங்களா ஜாதகத்தை கண்டிப்பா வாங்குங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி நிறைய பேருக்கு அந்த லாபத்தை கொடுத்துரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலையுமே. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சா இல்லையா கேட்டு பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க, ஆமா இருந்துச்சும்பாங்க. கணவன் மன வருத்தம் எல்லாம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் நல்லா இருக்கும். மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. நீங்க மனசுல ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கு. ஒரு குழப்பம் இல்லாம நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம். வாழ்க்கையே ஒரு போராட்டம் தானா சதயத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பா போராட்டம் இல்லை இனிமே. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. எதிர்பார்த்த காரியம் உங்க பக்கம் வெற்றி வரும். வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலுமே நீ ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. Share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வரும். இனிமே திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க அரசியல் ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சதயனத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்கு, பாத்துங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசி பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அதுவும் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு பாருங்க, பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி உங்களுக்கு கஷ்டமெல்லாம் நீங்கிரும். எடுக்கக்கூடிய வீடு, இடம், வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், சுப செலவு, சுபகாரியம் வீட்டில் நடக்கிறது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியமும் உங்க பக்கம் வெற்றியா வரும். படிக்கக்கூடிய மாணவருடைய படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் வெற்றிகள் வரலாம். இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கங்க. அதுவும் இந்த புரட்டாசி நட்சத்திர பலனுக்கு சூப்பரா ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.